தமிழ்நாட்டில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் இணையதள வசதி மேற்கொள்ளப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல்வரின் சீரிய முயற்சியால் தொழில்நுட்ப விரிவாக்க நிகழ்வை முன்னெடுப்பு நடவடிக்கையாக அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் இந்த இணையதள வசதி ஏற்படுத்தப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், அர அனைத்து அரசு பள்ளிகளிலும் இணையதள வசதி ஏற்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. இது குறித்து விரிவான தகவல்களை நீங்க பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக தமிழ்நாடு அரசு அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக அரசு பள்ளிகளை உலக தரத்தில் கொண்டு செல்வதற்கான ஹைடெக் ஹைடெக் லேப்ஸ் என்று அழைக்கப்படும் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் மற்றும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் என்று அழைக்கப்படும் திறன்மிகு வகுப்பறைகள் நானூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி செலவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வகுப்பறைகளை மேலும் செழுமைப்படுத்தும் விதமாக அனைத்து அரசு பள்ளிகளும் இணையதள வசதியானது மேற்கொள்வதாக தமிழ்நாடு அரசானது தெரிவித்துள்ளது. அதன்படி தமிழ்நாடு அரசானது பி எஸ் என் எல் நிறுவனத்துடன் இணைந்து அனைத்து அரசு பள்ளிகளிலும் இணையதள வசதியானது வசதியை வழங்க உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளிலும் இதுவரை ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பள்ளிகளில் இணையதள வசதியானது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு நடுநிலை பள்ளிகளில் மூவாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு பள்ளிகளில் இணையதள வசதி ஏற்பட்டுள்ளது. தொடக்க பள்ளிகளை பொறுத்தவரையில் மொத்தம் இருபத்தி நாலாயிரம் தொடக்க பள்ளிகள் உள்ளன. இவற்றில் எட்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு தொடக்க பள்ளிகளில் இணையதள வசதியானது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி பார்த்தோம் என்றால் இவ்வாறு ஆயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிகளில் நூறு எம்பிபிஎஸ் அதிவேகம் கொண்ட இணையதள வசதியானது ஏற்படுத்த உள்ளது. மீதமுள்ள அதாவது அரசு உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளி, நடுநிலைப் பள்ளி மற்றும் தொடக்க பள்ளிகளில் மீதம் இணையதள வசதி ஏற்படுத்தப்படாமல் உள்ள பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அரசு பள்ளிகளில் இம்மாத இறுதிக்குள் அதா இணையதள வசதி வழங்கும் பணியானது நிறைவடையும் என்று தமிழ்நாடு அரசானது தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளின் கற்றல் செயல்பாட்டில் புதுமையான அனுபவங்களோடு உத்தவேகமான மனநிலையோடு அவர்கள் கல்வி கற்பதற்கு இந்த மாதிரியான இணையதள வசதி மற்றும் ஹைடெக் ஆய்வகங்கள் மற்றும் ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பறைகள் வசதி மேலும் உதவும் என்று தமிழ்நாடு அரசானது தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.